margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena'sMenu. இந்த margazhi மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, கோலம், prasadam என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம், இரண்டாம் பத்து, ஏழாம் திருமொழி. கண்ணனை பூச்சூட அழைத்தல். தெருவின் கண் நின்று இளவாய்ச்சி மார்களை தீமை செய்யாதே மருவும் தமனகமும் சீர்மாலை மணம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே உருவம் அழகிய நம்பி உகந்திவை சூட்ட நீ வாராய். நந்தகோபரின் அனுமதியோடு கிருஷ்ணனும் பலராமனும் மற்றும் சிலருடன் மதுரா நகருக்கு சென்று அதனை சுற்றி பார்க்க புறப்பட்டனர். அவர்கள் அந்த நகரை சுற்றி பார்க்க வந்த செய்தி நகரம் முழுவதும் பரவிவிட்டது. கிருஷ்ணன் மற்றும் பலராமனின் வீரச் செயல்கள் பற்றி மக்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார்கள். ஆகையினால் அவர்களை நேரில் பார்க்க வேண்டும் என்று அனைவரும் விரும்பினர். அவர்களை பார்க்க ஆண்கள் தெரு ஓரங்களிலும் பெண்கள் வீட்டின் மாடிகளிலும் பலகணிகளிலும் கூடினர். அவர்கள் கிருஷ்ணன் மீதும் பலராமன் மீதும் பூமாரி பொழிந்தனர். பலராமனும் கிருஷ்ணனும் வீதிகளில் இரண்டு சிங்கங்களைப் போல் நடந்து சென்றனர். இருவரும் அவ்வாறு நடந்து சென்று கொண்டிருக்கும் போது எதிரில் தோளில் துணி மூட்டையுடன் ஒருவன் வந்தான். அவன் கம்சனிடம் துணிகள் வெளுக்கும் வேலை செய்து வந்தான். கிருஷ்ணன் அவனிடம், உடுத்திக்கொள்ள சில நல்ல ஆடைகளை எங்களுக்கு கொடு என்று கேட்டான். ஆனால் அந்த கர்வம் பிடித்தவன் அவர்களை தரக்குறைவாக பேசி அவமதித்தான். மேலும் காவலாளிகளிடம் சொல்லிவிடுவதாகவும் மிரட்டினான். அதனால் கோபப்பட்ட கிருஷ்ணன் அவன் தலையில் பலத்த அடி ஒன்று கொடுத்தான். அந்த நிமிடமே அவன் கீழே விழுந்து இறந்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தையற்காரன் தான் புதிதாக தைத்து வைத்திருந்த புத்தம் புது ஆடைகளை கிருஷ்ணனுக்கும் பலராமனுக்கும் அணிந்து கொள்ள சொல்லி கொடுத்தான். மேலும் சில அழகிய ஆடைகளையும் தந்தான். கிருஷ்ணனும் அந்த தையற்காரனை வாழ்த்தினார். அதே போல மலர்கள் என்றால் கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடிக்கும் அல்லவா? அங்கு சென்று கொண்டிருக்கையில் மலர் மாலை தயாரிக்கும் ஒருவனை பார்த்தார்கள். அவன் பெயர் சுதாமா. அவனும் இவர்கள் இருவரை பற்றியும் நிறைய கேள்விப்பட்டிருந்தான். இவர்கள் இருவரையும் பார்த்ததும் அவன் எழுந்து வணங்கினான். அவர்களை நல்ல ஒரு உயர்ந்த ஆசனத்தில் அமர வைத்து அழகிய மலர்களை கொண்டு பாத பூஜை செய்து துதித்தான்.
அவன் கிருஷ்ணனை பார்த்து, பகவானே, நீங்கள் இங்கு வந்ததால் என் ஜென்மம் சாபல்யம் அடைந்தது. நான் உங்கள் தாசன். உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுங்கள் என்றான். அழகிய மலர் மாலைகளை அணிந்து கொள்ள கொடுத்தான். கிருஷ்ணன் சுதாமனின் செயல்களால் மனம் மகிழ்ந்தான். அவனுக்கு வரமளிக்க விரும்பி, என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். அதற்கு சுதாமன், வேறு எந்த ஆசையும் எனக்கு இல்லை. உங்கள் மேல் என்றும் எனக்கு தீராத பக்தி இருக்க வேண்டும். மேலும் உங்கள் பக்தர்களிடமும் தீராத அன்பு நான் எப்போதும் கொண்டிருக்க வேண்டும். இதற்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டான். கிருஷ்ணனும் மனமகிழ்வோடு அந்த வரத்தை அளித்து சகல சௌபாகியங்களும் பெற்று வாழுமாறு வாழ்த்தினார். நாளை கிருஷ்ணன் வாசனை சந்தனம் தயாரிக்கும் இளம் பெண்ணின் கூனை நிமிர்த்திய கதையையும் வில்லை உடைத்து வீரச்செயல் புரிந்த கதையையும் பார்க்கலாம். அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று சுந்தரர் அருளிய பாடுவார் பசி தீர்ப்பாய் என்ற பதிக வரிகளை பார்க்கலாம். பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணி களைவாய் ஓடு நன்கலனாக உண்பலி குழல்வானே காடு நல்லிடமாக கடுவிருள் நடனமா நடமாடும் வேடனே திரு குருகுருகாவூர் வெள்ளடை நீயன்றே. இப்பதிகத்தின் முழு வரிகளையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் படித்து பயன்பெறலாம். நேற்று நமிநந்தி அடிகளை பற்றி பார்த்தோம். அவர் திருவாரூர் வந்த பொழுது அறநெறி கோயிலில் விளக்கேற்றி வழிபட விரும்பினார். நேரம் ஆகிவிட்டபடியால் தம் ஊருக்கு சென்று மீண்டு வந்து செய்ய முடியாது என்று எண்ணிய அவர் பக்கத்து வீட்டில் நெய் கேட்டார். அவர்கள் சிவநெறியில் நில்லாதவர்கள். அவர்கள் நெய் இல்லை, ஏன் தண்ணீரில் விளக்கெரிக்கலாமே என்று பரிகாசம் செய்ய செய்தார்கள். இறைவன் அவ்வாறே செய்ய திருவுள்ளம் கொண்டான். நமிநந்தி அடிகளை குளத்து நீரில் விளக்கெரிக்க சொன் சொன்னான் இறைவன். அடிகளும் அவ்வாறே செய்ய விளக்கு உலகோர் வியக்க பிரகாசமாய் ஒளி வீசி எரிந்தது. அவர் புரிந்த தொண்டுகளையும் பார்த்தோம். இன்று ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை பற்றி பார்க்கலாம். சோழ அரசர்களின் சேனாதிபதியாக வரும் வழியில் தோன்றியவர் கலிக்காமர். அவர் திருப்புன்கூர் சிவாலயத்திற்கு பல திருப்பணிகள் செய்தார். எப்பொழுதும் எம்பிரானின் திருவடிகளை நினைத்து அடியார்களுக்கு தொண்டு செய்து வந்தார். அவர் இறைவனை தனிப்பெரும் தலைவனாக இறைவனாக எண்ணி பக்தியோடு பூஜித்து வந்தார்.
திருவாரூரில் நம்பியாரூரர் சிவபெருமானை பரவையாரிடம் இரவிலே தூது அனுப்பியது அவருக்கு மிகுந்த துயரத்தை தந்தது. ஒப்பற்ற பரம்பொருள் இறைவனை ஒரு பெண்ணிடம் தூது சென்று வர அனுப்பிய சுந்தரன் ஒரு பக்தனா என்று சுந்தரர்பால் மிகுந்த கோபமும் வருத்தமும் கொண்டிருந்தார். இதை அறிந்த சுந்தரர் மிகவும் வருந்தினார். தன்னால் ஒரு அடியார் இவ்வாறு வருந்துகிறாரே என்று அதை தீர்த்து வைக்க இறைவனிடம் வேண்டினார். அவர் இறைவனை தோழனாக பாவித்து அன்பு செலுத்தினார். ஆனால் ஏயர்கோன் கலிக்காமர் அதை அறியவில்லை. இறைவன் திருவுள்ளம் கொண்டார். கலிக்காமருக்கு தாங்க முடியாத வயிற்று வலியை கொடுத்து அந்த வலி ஆரூரன் வந்து தீர்த்து வைப்பான் என்றார். இது கலிக்காமருக்கு மேலும் வருத்தத்தை உண்டாக்கியது. எம்பிரான் எந்தை தந்தை தந்தை தங் கூட்டமெல்லாம் தங்கள் பிரான் சிவனே என்று உணர்ந்து வழி வழி போற்றி மகிழ்ந்தனர். இறைவன் தானே வலிய சென்று ஒருவனை ஆட்கொண்டார். அவனா வந்து என் சூலை நோயை தீர்ப்பது என நினைத்தார். இங்கே சுந்தரரிடம் இறைவன் நீ போய் கலிக்காமரின் வயிற்று வலியை தீர்ப்பாய் என கூறினார். சுந்தரர் இறைவனின் ஆணைப்படி புறப்பட்டு வந்தார். அவர் வருகின்ற செய்தி அறிந்த கலிக்காமர் தானே வலிய சென்று ஆட்கொண்ட ஒருவனா வந்து என் நோயை தீர்ப்பது, அதைவிட நான் இறப்பதே மேல் என்று வயிற்றில் உடைவாளினால் குத்தி இறந்தார். கலிக்காமர் மனைவி தானும் அவருடன் செல்ல நினைத்த பொழுது ஏவலர் சுந்தரர் வந்திருக்கிறார் என்றனர். உடனே அவர் எல்லோரிடமும் கலிக்காமரை பற்றி ஏதும் கூறக்கூடாது என்று கூறினார். சுந்தரரை வரவேற்று உபசரித்தார். சுந்தரர் கலிக்காமர் எங்கே என்று கேட்டார். ஏவலர்கள் அவர் உறங்குகிறார் என்றனர். சுந்தரர் உள்ளே சென்று பார்க்க விழுந்த கலிக்காமரை கண்டார். நானும் இவருடன் தொடர்ந்து போவேன் என்று வாளினால் தன்னை மாய்த்து கொள்ள முயன்றார். அப்பொழுது இறைவன் கருணையினால் கலிக்காமர் உயிர் பெற்று எழுந்து சுந்தரர் கைகளை பற்றி கொண்டார். கலிக்காமர் திருவடிகளை விழுந்து வணங்கினார் சுந்தர். அதேபோல் சுந்தரரையும் விழுந்து வணங்கினார் கலிக்காமர். இருவரும் இருவரையும் சேர்த்து வைத்தான் இறைவன். இருவரும் அன்புடன் திருப்புன்கூர் இறைவனை தொழுதனர். பின் கலிக்காமர் திருவாரூர் சென்று இறைவனை வழிபட்டார். பின் பல பல தொண்டுகள் புரிந்து இறைவனடி சேர்ந்தார். இவரது குரு பூஜை ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் வருகிறது. திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கு நம்ம margazhi பிரசாதமாக பார்க்க போகிறது இனிப்பு seeyam. இது ஒரு செட்டிநாடு ஸ்பெஷல். இது இதுக்கு வந்து பச்சரிசி உளுந்து ரெண்டுமே வந்து ஒன் is to one ratio எடுத்துக்கணும். நான் ஒரு கப் ஒரு கப் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் அரிசியும் உளுந்தையும் நம்ம எப்பயும் போல் ஊற வச்சிடலாம். ஒன்றாவே சேர்த்து போட்டு ஊற வச்சிடலாம்.
ஒன்றா போட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊறினா போதும். பச்சரிசி தானே, பச்சரிசியும் உளுந்தும் சீக்கிரம் ஊறிடும். ஒரு முக்கால் மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். இந்த கடலைப்பருப்பை நம்ம ஒரு குக்கரில் போட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வேகணும். நம்ம ஒரு பூரணம் பண்ண போகிறோம், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து. ஸோ கடலைப்பருப்பை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு, நல்லா வெந்திருந்ததுன்னா கையிலேயே மேஷ் பண்ணிக்கோங்க, இல்லை ஒரு மேஷர் இருந்தால், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மிக்சியில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா வந்து பொடியாயிடும். இது இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இனிப்பு சீயத்துக்கு வந்து உள்ளே வந்து ஒரு பூரணம் வைக்க போகிறோம். பூரணத்துக்கு ஒரு கப்பு தேங்காய், ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு வேக வச்சது நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் கொஞ்சம், அப்புறம் வெல்லம் ஒரு கப்பு, நெய், அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போது பூரணம் பண்ணிடலாம். எப்பயும் நம்ம போலிக்கெல்லாம் பண்ணுற மாதிரி பூரணம் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் போலிக்கு கூட நம்ம பண்ணிக்கலாம். மைதா யூஸ்வலாக நம்ம வந்து சுழியம் சீயம் அப்படின்றதெல்லாம் வந்து மைதா மாவில் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம பச்சரிசியும் உளுந்தும் போட்டு பண்ண போகிறோம். ஒரு ஹெவி பாட்டம் பேனோ இந்த மாதிரி உருளி குக்கர் அந்த மாதிரில நம்ம பூரணம் கிளறிக்கலாம். கொஞ்சம் நெய் இருக்கு, நெய் விட்டு தேங்காயை கொஞ்சம் முதல்ல லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு பிடிச்சி வச்சுருக்கோங்க, கடலைப்பருப்பு அதையே ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வெல்லம் எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு திக்காக பூரணம் பண்ணிக்க போகிறோம். வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுடலாம். வெல்லம் கொஞ்சம் கரையிறதுக்கு நம்ம கரை வெல்லம் கரைச்சும் நம்ம விட்டுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இது வந்து நம்ம திக்காக ஒரு பூரணம் பண்ணிக்க போகிறோம். எப்படி நம்ம போலிக்கு பூரணம் பண்ணுறோமோ அந்த மாதிரி பூரணம் பண்ணிக்க போகிறோம். இதை நம்ம போலிக்கு கூட ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இது வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் அதை சிம்மில் வச்சிடலாம். பூரணம் ரெடி ஆகிறதுக்குள்ளேயும் நம்ம இங்கே இதை மாவு அரைச்சிக்கலாம். இந்த ஒன் is to one நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் அளந்துக்கலாம். கொஞ்சமாக பண்ணோன்னா ஒரு சின்ன கப்பில் கூட போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் ஒரு கப் ஒரு கப் போட்டதுனால நிறைய இருக்குது. நான் நான் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதை வந்து தோசை கூட ஊற்றிக்கலாம். மிளகு சீரகம்லாம் போட்டு ஒரு ஊத்தப்பம் பண்ணிக்கலாம், தோசை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் நம்மளுக்கு பூரணமும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காகிடுச்சு. எல்லாம் வெள்ளெல்லாம் கரைஞ்சி தேங்காய் ஏலக்காய் எல்லாம் போட்டு பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டி மாவில் தோய்ச்சி எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம்.
இப்போ எல்லாத்தையும் வந்து பூரணத்தை எந்தெந்த சைஸ் வேணுமோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இதை அந்த உருட்டி வச்ச பூரணத்தை மாவில் துவச்சி எண்ணெய் காஞ்சிச்சு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எல்லாம் வந்து அந்த கொழுக்கட்டை பொரித்து எடுப்போம் சில கொழுக்கட்டை அந்த மாதிரி இருக்கும் இது. ஆனால் வந்து அரிசியும் உளுந்தும் சேர்த்து பண்ணுறது, மைதா இல்லை, அதனால் ஹெல்த்தியான டிஷ் இது. நம்மளோட இனிப்பு சீயம், சீயம்ன்றாங்க சுழியம் அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து பச்சை பயிரில் பண்ணுவோம். இது வந்து தேங்காய் கடலைப்பருப்பு, நீங்கள் பைத்தம்பருப்பு கூட போட்டுக்கலாம், இல்லை பச்சை பயிறு ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். இந்த மைதாக்கு பதில் நம்ம இந்த அரிசியும் உளுந்துல பண்ணுறோம். இப்போ இதை வந்து நம்ம தட்டையாக கூட வடை மாதிரி பூரணத்தை தட்டையாக தட்டி கூட மாவில் துவச்சி போடலாம். உருண்டையாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், தட்டையாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நம்மளோட செட்டிநாடு ஸ்பெஷல் இனிப்பு சீயம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங். துளசி வச்சு சுவாமிக்கு நிவேதனம் செய்திடலாம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நம சிவாய.